இந்த video வில் பாலாரிஷ்டம் குறித்த விவரங்களை பார்க்கலாம். பாலாரிஷ்டம் என்றால் பாலகர்க்கு கண்டம், அதாவது அரிஷ்டம் என்றால் கண்டம் என்று பொருள். பாலகர்களுக்கு ஏற்படும் அரிஷ்டம். பாலக பருவம் என்பது பிறந்தது முதல் பனிரெண்டு வயதிற்குள் உள்ள விவரங்களை குறிப்பதாகும். ஒரு குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தையினுடைய ஜாதகத்தை உடனே கணனம் செய்து ஒரு குறிப்பு எழுதுவார்கள். அது பிறந்த குறிப்பு என்று கூறுவார்கள். அந்த குறிப்பிலே அன்றைய கிரக நிலைகள் அந்த ஜாதகருக்கு ஒரு லக்னம் கிடைக்கும் மற்றும் அன்றைய கிரக நிலைகள் கிடைக்கும். அதை வைத்து அந்த குழந்தைக்கோ அல்லது அந்த குழந்தையின் தாய் மாமனுக்கோ அந்த குழந்தையின் தாய் தந்தையருக்கோ அந்த குழந்தையின் தாத்தா பாட்டிக்கோ, அது அம்மா வழியோ அல்லது அப்பா வழியோ, அதாவது பித்ரு வழியோ அல்லது மாத்ரு வழியோ, இது போன்ற எந்த ஒரு அமைப்பில் இருந்தாலும் கூட அதை கண்டறிந்து அதற்கு உரிய பரிகாரங்களை செய்து அதை நிவர்த்தி செய்து அந்த அரிஷ்டத்திலிருந்து தப்பி அந்த குழந்தை தீர்காயுளோடும் அதனால் பாதிக்கப்படுபவர்களும் தீர்காயுளோடும் வாழ்வதற்காக குறிக்கப்பட்ட ஒரு விஷயம் இது. ஆதியிலே அனுபவ சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அந்த வகையிலே எப்படிப்பட்ட ஜாதகங்கள் ஒரு குழந்தை பிறந்தவுடன் அமைந்தால் முதலில் அந்த குழந்தைக்கே ஏதேனும் பாதிப்பு உள்ளதா, அது உயிர் வாழுமா, தீர்க்காயுளா, அற்பாயுளா அல்லது மத்தியமாயுளா என்பதை கண்டறியும் விதமாக இந்த video வை தயாரித்துள்ளேன். கொஞ்சம் பொறுமையாக பார்த்து அனைவரும் புரிந்து அதன் மூலம் நன்மை பெற வேண்டுகிறேன். லக்னத்தில் இருந்து ஆறாம் இடம் மற்றும் எட்டாம் இடம் துர்ஸ்தானங்கள் என்று கூறுகின்றோம். அந்த ஆறாம் இடம் மற்றும் எட்டாம் இடத்தில் சந்திரன் இருக்க அந்த கிரகத்தை பாவ கிரகங்களான அதே ஆறு எட்டு பனிரெண்டாம் இடத்துக்குண்டான பாவ கிரகங்கள் அந்த சந்திரனை பார்த்தால் அந்த பிறந்த குழந்தைக்கு, அந்த சிசுவுக்கு கண்டம் ஏற்படும் என்று கூறப்பட்டுள்ளது.